Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம ஷெரின்ஸ் கிச்சனில் ஒரு சூப்பர் ரெசிபி தான் பண்ண போகிறோம். பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் சாப்பிட்லாம், டின்னராகவும் சாப்பிட்லாம், அப்புறம் ஸ்நாக்காகவும் சாப்பிட்லாம். அந்த மாதிரி ஒரு ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். என்னென்னா பணியாரம். எப்பயுமே நம்ம பணியாரத்துக்கு இட்லி மாவில் தோசை மாவில் பணியாரம் செய்வோம், இல்லைன்னா பணியாரத்துக்கு மாவு தனியாக அரைச்சி செய்வோம். இந்த மாதிரிலாம் செய்கிறப்போ இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்டைலில் பணியாரம் ஒன்று பண்ண போகிறோம். சூப்பரான ஒரு பணியாரம். இதை நம்ம ஸ்நாக்காகவும் செய்யலாம். அப்படி தான் இன்றைக்கி நான் செஞ்சு காட்ட போகிறேன். அதுக்கு நான் பார்த்திங்கன்னா பச்சரிசி ஊற வச்சுருக்கேன். ஒரு படி பச்சரிசி வந்து முதல்லயே ஒரு மணி நேரத்துக்கிட்ட ஊற வச்சுட்டேன். அதுதான் இப்போ எடுத்து அரைச்சி மற்ற வேலைகளையெல்லாம் பார்க்கலாம் வாங்க. பார்த்திங்கன்னா நல்லா ஊறிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் கிட்ட நான் ஊற வச்சுருக்கேன். பச்சரிசி வந்து எப்பயுமே சீக்கிரமாகவே ஊறிடும். அதனால ஒரு மணி நேரம் ஊற வச்சது சரியாக இருக்கும். ஒரு மணி நேரம் இல்லை, ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் கூட நீங்கள் ஊற வைக்கலாம். ஊற வைக்கிறது உங்கள் விருப்பம். மேக்சிமம் ஒரு மணி நேரம். இப்போ அரைச்சிடலாம். ஷாஷா
சஷா இங்க வா.
என்னடி குட்டி மயிலே,
நம்ம என்னடா இங்க இருக்கீங்கன்னு சொல்லி அது பாட்டு கத்துது பாவம்.
அஸ்மா விட்டுட்டு வெளியில போயிட்டா. இப்போ ஒரு கொஞ்ச நேரம் முன்னாடி வந்து என்கிட்ட இல்லை அப்படியே வேணும் எப்படியே வந்து என் மூஞ்ச பார்த்துட்டு போயிட்டாங்க அப்படின்னு கத்துது.
ம் இல்லம்மா, நானாத்தான் வேணே வெளியே நின்றுட்டு இருந்தோம். கத்துது கத்துதுன்னு.
நான் திரும்பி பார்க்குறேன், உங்களை காணோம். அப்புறமா தான் எங்க பிள்ளைய விட்டுட்டு போனீங்கன்னு சொல்லி.
இருக்கிற கலப்படம். தோ நான் அப்படியே எங்கள் அம்மா ஊற வச்சுட்டு போயிருந்தாங்க. இவ்வளோ இவ்வளோ அது நல்ல பச்சரிசி மாதிரியே ஊறாதப்போ இருக்கு. ஊறினதுக்கு அப்புறம் இந்த அரிசி என்ன மாவா?
இதுக்கு முன்னாடியே வீடியோ போட்டாச்சு. இது என்ன ஏதுன்னு நீ இது என்னமோ செறிவூட்டப்பட்ட அரிசின்னு சொல்லி நம்ம கமெண்ட்ல நிறைய சிஸ்டர்ஸ் வந்து சொல்லியிருந்தாங்க.
அப்படியா? சரி, நான் இன்னைக்கு தானே பார்க்குறது. என்னது ஆக்சுவலாக செறிவூட்டப்பட்ட அரிசினா
மேக்கப் போட்ட அரிசி,
மேக்கப் போட்ட அரிசி.
மேக்கப் போட்ட அரிசி.
ஓ, அந்த மாதிரி.
ஐயோ இரு, ஏய் வெட்டின வெங்காயத்தை உள்ள தூக்கி வச்சிருக்கேன் நேத்து.
சரி தள்ளி, நான் வெங்காயம் வெட்டுறேன். அப்போ நான் அப்படியே ஆம்லேட் போட தேடினேன். இல்லை,
ஒரு இது டப்பால போட்டு வச்சிருக்கேன் பாரு, எடு. 3 வெங்காயம் இருக்கா சார்?
எல்லாத்தையும் இதுக்குள்ளே போட்டு தான் நேற்று அரைச்சேன்.
இல்ல இல்ல.
அதுதான் இவ்வளோ இருக்கா, நான் ஏன் தேவையில்லாம வெங்காயம் வெட்டுறேன்னு சொல்லிட்டு ரெண்டு வெங்காயம் சேர்த்து நீ போட்ட.
ஆ சரி, அப்போ விடு, வச்சுக்கலாம்.
சரி, எவ்வளோ வெங்காயம்?
சரி இரு, நான் முதல்ல அரைச்சிட்டு வந்துடுறேன், அப்புறமா வெட்டிக்கலாம். இப்போ வந்து நம்ம அரைச்சிடலாம். நம்ம தோசை மாவுக்கெல்லாம் அரைப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பக்குவத்தில் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். ரொம்ப கெட்டியெல்லாம் அரைக்க தேவையில்லை. தண்ணி ஊற்றி இப்போ அரைச்சி எடுத்துருவோம்.
சரி, என்னது இது?
பணியாரம் செய்ய போகிறேன். பணியாரம் புளிக்கெல்லாம் வேண்டாம், இன்ஸ்டன்ட்.
புளிக்க வேண்டாமா?
நல்லா அரைச்சாச்சு. கூடவே நான் வந்து ஒரு பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு எடுத்து, நான் கையிலே பிசைஞ்சு போட்டேன்.
வெட்டிக்கிறா?
பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். அதையும் இது கூடவே போட்டு அரைச்சிடலாம். அரிசி வந்து அரைச்சிட்டு நல்லா கம்ப்ளீட்டாக அரைச்சிட்டு அதுக்கப்புறமா உருளைக்கிழங்கை போட்டு அப்படியே ஒரு அரை அரைச்சிட வேண்டியதான்.
சரி, எனக்கு என்ன வேலை?
இப்போ அரைச்சிட்டு வந்துடுறேன். இரு, நான் வந்துடுறேன். நீ வெங்காயத்தை உரித்து வெட்டிட்டு இரு.
ஆ
இப்போது அரைச்ச மாவை ஒரு மிக்ஸ் பவுல், ஒரு பவுலில் ஊற்றிடலாம்.
சரி, எவ்வளோ வெங்காயம் சொல்றேன்னு நான் வெட்டுவேன்.
சட்னிக்கு கார சட்னி வேணுமா வேணாமா?
ஆ ஆ வேணும்.
அப்போனா உரித்து வெட்டு.
ஆ சரி.
சும்மா கேள்வி கேட்டுட்டு இருந்தீங்கன்னா சட்னி அரைக்காமல் வெறும் பணியாரத்தை கொடுத்துருவேன்.
ஆ சரி, எப்படி இருந்தாலும் நீ அந்த அதே பணியாரம் தானே சாப்பிடுவ?
ஓகேவா? நான் சாப்பிட்ருவேன், எனக்கு பிடிக்கும். வெறும் பணியாரம் சாப்பிட்றது எனக்கு பிடிக்கும்.
கார பணியாரமா? இது எப்படி மொறு மொறுன்னு வரும்? நான் ரொம்ப நேரமா யோசிச்சுட்டு இருக்கேன். புளிக்கவும் வைக்கல, பணியாரம் ஊத்துற வெள்ளையா வந்தா சாப்பிட முடியாது, எப்படி அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கேன். ஓ
நீ ஒரு வேலை செய்யறேன்னு சொல்லி என்னென்ன வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க பாரு.
சரி வெட்டட்டா? எப்படி பிரியாணிக்கு வெட்டுற மாதிரியா,
மெலிசா வெட்டஸ்.
வடைக்கு வெட்டுற மாதிரியா? அப்போ சட்னிக்கு இதே வெங்காயம் தானே எப்போ இருந்தாலும்.
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ அரைச்சாச்சு. அரைச்சதுக்கப்புறமா இதில் கொஞ்சம் இதெல்லாம் கலந்து வைக்கலாம். சீரகம், உப்பு, இந்த கருவேப்பிலை, மல்லித்தழை இதெல்லாம் கலந்து வைக்கலாம். அதுக்கு நான் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகம் எடுத்திருக்கேன், சேர்த்துடலாம். சீரகம் 1/4 ஸ்பூன் சேர்த்துடலாம். இது மட்டும் பச்சையாக சேர்த்துக்கிட்டா போதும், மற்றதெல்லாம் வதக்கி சேர்த்துக்கலாம். ஏன்னா கடலை பருப்பெல்லாம் போட்டால் தான் இவங்க சாப்பிடுவாங்க. அதனால நம்ம அதெல்லாம் தாளித்து சேர்த்துக்கலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுமே கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். கூடவே கடலைப்பருப்பு கொஞ்சம் நிறையவே, பணியாரத்துக்கு வந்து கொஞ்சம் கடலைப்பருப்பு அதிகமாக போட்டோம்னா நல்லாயிருக்கும் பார்த்தீங்களா. கொஞ்சம் பொன்னிறமாகட்டும். நல்லா பாருங்கள், லைட்டாக பொன்னிறம் ஆனதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு 3 பச்சை மிளகாய் இதையும் சேர்த்துடலாம். சேர்த்து வதக்கிடுவோம். அவ்வளோதான். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. கடலைப்பருப்பு பாருங்கள் நிறைய இருக்குது. இந்த மாதிரிலாம் இருந்தால் தான் பணியாரத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதை மாவில் போட்டுடலாம். தேவையான உப்பு சேர்த்துருவோம். உப்பு சேர்த்து கலந்துருவோம்.
அவ்வளோதான். நான் வந்து அம்மாவுக்கு வெங்காயம் எல்லாம் வெட்டி கொடுத்துட்டேன். இப்போ வந்து நான் தான் தக்காளி சட்னி செய்ய போகிறேன். அப்படிதானம்மா? சொல்லு. அஸ்மா நல்லா தக்காளி சட்னி செய்வா.
ஆமாம், அஸ்மா வந்து நல்லா தக்காளி சட்னி செய்வா, ரசம் செய்வா, அப்புறம் தோசை ஊற்றுவா, tea வைப்பா.
Tea tea black tea, black tea
Black tea வச்சு பழகிட்டா இப்போ.
நல்லா பிளாக் டீ வச்சு தரேன். சூடு நான் என்னைக்கு சூடு பண்ணி கொடுத்துருக்கேன். இன்னைக்கு காலையில வந்து நான் வச்ச டீ சூப்பராக இருந்துச்சு. நான் சர்க்கரை வந்து எனக்கு மொத்தமாக போடுற எல்லாரும் குடிக்கவே மாட்டாங்க. ஏன்னா நான் நிறைய சர்க்கரை போடுறேன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஸ்பூன் போட்டு தனித்தனியாக ஆட்டி ஆட்டி கொடுத்தேன். அதில் உங்களுக்கு எத்தனை டைம் பாயாசம் ஆயுதுன்னு சொல்லுவாங்க அந்த அண்ணன். பரவாயில்ல, ஒரு டைம் சர்க்கரை இல்லாமல் குடிச்சேன்.
அஸ்மா சூப்பராக பாயசம் செஞ்சு கொடுத்துருக்க நீ சொல்லியிருக்க தானே நிறைய டைமு.
அப்படியே நானும் வந்து என்னோட குக்கிங் ஸ்கில்ஸாக எங்கள் அம்மா எதுவுமே செய்ய மாட்டேங்கிற எதுவுமே செய்ய மாட்டேங்கிறேன்னு சொல்லுவாங்க. நான் ஏதாச்சும் வந்து இந்த மாதிரி நின்று செஞ்சா உன் வேலை என்னமோ அதை பாரு, ஏதாவது ஒன்று உறுப்பு என்ன என்ன சொல்வ
ஏதாவது உருப்படியான வேலையை செய்யுங்க.
அப்படின்றவாங்க.
என்ன நான் சொல்றது கேளு.
ஆனால் என்ன சொல் அதுக்கப்புறம்
என்னென்ன செய்யணும்னு எதிர்பார்க்குறேன்னா, வீட்டில் கசகசன்னு அங்கங்கே பொருள்கள் கிடைச்சுன்னா அதெல்லாம் நீட்டாக எடுத்து ஆர்கனைஸ் பண்ணி வைக்கணும் வீட்டை ஃபஸ்ட்டு. அப்புறமா துணியெல்லாம் துவைச்சி போட்டால் அதையே மடித்து எடுத்து வைக்கணும். அது ஒன்று. ரெண்டாவது, துணி துவைக்கலைன்னா எடுத்து போட்டு துவைக்கணும். இதுதான் நான் சொல்கிறேன். நீட் பண்ணு முதல்ல வீடை.
அம்மா அதெல்லாம் அத்தாவே பண்ணிடுறாருமா.
அத்தா பண்ற வேலை நல்லா இல்லைன்னு சொல்லி தான் உன்னைய செய்ய சொல்றேன்.
இரு
அவரு மாமாவும் வீட்டுல வந்து எல்லா வேலையும், அதாவது எல்லா வேலையெல்லாம் கிடையாது. அவர் வாஷிங் மிஷின்ல துணியை போட்டு விட்டுருவாரு, அதை எடுத்து காய போடுறதுக்கு நம்மளே கூப்பிடுவாரு.
அத்தா இங்க வாங்க அத்தா, அம்மா ஏதோ சொல்லுது.
மடிச்சு வைக்கிறதுக்கு ஒருத்தர் கூப்பிடுன்னா உங்க அத்தாவுக்கு எனக்கு பயமா?
ஆமா ஆனா
இரு இரு இரு, இன்னும் ஒரு முக்கியமான கமெண்ட் ஒண்ணுன்னா, அஸ்மாவை நான் நல்லாவே கவனிச்சுக்கிறது இல்லையா அப்படின்னு ஒருத்தவங்க சொல்லியிருக்காங்க. ஏன் கவனிக்காமையா எப்படி இருக்குது?
கவனிக்காமையா இப்படி இருக்கா?
கவனிப்போட அடையாளம் தான் இப்படி இருக்குது. இந்த இப்படி. ஐயோ ஐயோ, உங்களுக்கு என்ன தெரியும்? அவங்க அவங்க பிள்ளைங்களை அவங்கவுங்க வீட்டில் எப்படி வச்சுக்கிறாங்கன்னு அவங்க அம்மாவுக்கும் அவங்க அப்பாவுக்கும் தான் தெரியும். மற்றவங்களுக்கு தெரிய வாய்ப்பே கிடையாது. அதனால அவங்க உங்கள் பிள்ளைங்கள நீங்கள் எப்படி கவனிக்கிறீங்களோ அதே மாதிரி நாங்களும் எங்கள் பிள்ளைங்கள நல்லா தான் பார்ப்போம், நல்லா தான் செய்வோம். இதெல்லாம் சொல்லக்கூடாது நான், ஆனாலும் சொல்கிறேன். இந்த கமெண்ட் ஒரு நாள் இல்லை, பல நாள் வந்திருக்கு. மைமுன் அப்புறம் என்னமோ பேர், மைமுன் சிக் அப்படின்னு இருந்து .comனு இருக்கும். அதாவது மைமுன் சிக்கந்தர் அப்படின்ற பேரு தான் இது இருக்கும் கண்டிப்பா. அந்த பேர்ல உள்ளவங்க தான் இதை அடிக்கடி சொல்றாங்க. எனக்கு ஒரு இரிட்டேட்டிங் ஆயிடுச்சு. ஒரு நாள் சொன்னா காமெடியா எடுத்துக்கலாம், சும்மா சொல்லிக்கிட்டு இருந்தா காமெடியா எப்படி எடுத்துக்க முடியும்?
ஓ, எங்க அம்மாக்கு இரிட்டேட்டிங் ஆயிடுச்சு.
அதனால சும்மா அந்த உங்க வீட்டுல நீங்க பிள்ளைகளை எப்படி பாக்குறீங்களோ அப்படிதான் நாங்களும் எங்க வீட்டுல பிள்ளைகளை கண்டிக்கிற நேரத்துல கண்டிப்போம், திட்டுற நேரத்துல திட்டுவோம், அடிக்கிற நேரத்துல அடிப்போம்.
ஆன் கேமரால அடிக்கிறாங்க. அதுதான்.
கொஞ்சம்லாம் முடியாது.
இல்ல இல்ல,
கொஞ்சம் தூக்கி இப்படி இப்படி கொஞ்சம் இருக்கு பச்சை குழந்தையா
என்னன்னா சாசாவை கொஞ்சம் மாதிரி கூட என்ன சொல்ற, சாசாவை தூக்குற இல்லம்மா, அதே மாதிரி என்னையும் தூக்கி கொஞ்சுமா அப்படின்னு.
தூக்கி கொஞ்சமாமா. என்னன்னு நான் தூக்கி கொஞ்சறது? இது என்னையே தூக்கிட மாட்டிருக்குது. இது நான் தூக்கி கொஞ்சம்
ஆனா உன்னை தூக்குவேன் தானேம்மா நானு. ரொம்பலாம் தூக்க மாட்டேன், லைட்டா தூக்குவேன். ஆனா அம்மா என்ன தூக்க மாட்டாங்க, பயம்.
கீழே போட்டு வீடு உடஞ்சி போச்சுன்னா என்ன பண்றது? நான் தான் செலவு பண்ணணும். அதனால நான் பயந்துட்டு தூக்க மாட்டேன்.
போதுமா, எடுத்துட்டா?
போதும் போதும். அப்புறமா நேற்று வந்து ஒரு கமெண்ட்டுக்கு வந்து நான் கோவமாக வந்து வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கு எல்லாரும் வந்து எனக்கு ரொம்ப ஆறுதலாகவும் சப்போர்ட்டாகவும் பேசியிருந்தீங்க.
ஆமா,
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. கமெண்ட் படிக்கிறப்போ ரொம்ப சந்தோஷம். உண்மையாகவே சில கமெண்ட்ஸ் சில இடங்களையெல்லாம் பார்க்குறப்போ எனக்கு அதாவது ஆனந்த கண்ணீரே வந்துச்சு, அந்த மாதிரி இருந்துச்சு.
நானும் பார்த்தேன் கமெண்ட் எல்லாம்.
பார்த்தியா, அந்த மாதிரி ஒரு சந்தோஷமா இருந்துச்சு. எல்லாரும்
எல்லாரும் என்னையும் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க.
இந்த பிள்ளையும் கேட்டிருந்தீங்களாமா, அதனால அந்த பிள்ளைக்கு ஒரு சந்தோஷம். அது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இதே போல ஒரு இதே சப்போர்ட் நீங்கள் எப்பயுமே கொடுப்பீங்கன்னு எனக்கு தெரியும். ஆனாலும் உங்ககிட்ட தான் நல்லது கெட்டது எல்லாத்தையுமே ஷேர் பண்ணி பழகியிருக்கேன். அதனால தான் நான் எல்லாத்தையும் சொல்லிட்டேன். நம்ம வந்து இந்த நெகட்டிவ் கமெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோவா எடுத்துக்க வேணாம்னு சொல்லிட்டு தான் நான் கடந்து வந்துட்டு இருக்கேன் நிறைய பேர்கிட்ட இருந்து. ஆனாலும் இந்த ஒரு சில வார்த்தைகள் பேசுகிறப்ப நமக்கு மனசு வந்து சுருக்குன்னு வந்துடுது. அதனால தான் சரி உங்ககிட்ட வந்து சொன்னால் எனக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்குமே அப்படின்னு தான் சில நேரங்களில் வந்து உங்ககிட்ட நான் வந்து சொல்கிறேன். மற்றபடி வேற எந்த இதுவும் கிடையாது,
எந்த ஒரு உள்நோக்கமும் கிடையாது.
உள்நோக்கமும் கிடையாது.
அங்கே ஆப்போசிட்ல பின்னாடி கேமராவுக்கு பின்னாடி நின்றுட்டு இங்கே தெரியுதா?
சர்க்கரைக்குள்ள மாங்காய்,
இங்கே தெரியுதா? தெரியுதா கேமரால? இங்கே யார் அங்கே பாருங்க மாங்காய் சாப்பிட்டுட்டு இருக்கிறது.
அது மாங்காவா சர்க்கரை போடுற.
ஐயோ இது வந்துருச்சு கேமரா. இதுக்குள்ள ஃப்ரிட்ஜ் உள்ளே இருக்கிறது தெரிய போகுது. உள்ள கேவலமாக இருக்க ஃப்ரிட்ஜ் வெளியில தெரியுது. அதனால அவ்வளோதான். இப்போ வந்து என்ன சும்மா செய்கிற?
ஐயோ ஏதோ போட மறந்துட்டேனே.
மிளகாயெல்லாம் யார் போடுவா?
நான் எல்லாம் உன்னாலதான் பேசி பேசி நான் ஏதோ ஒன்று மறந்துட்டேனே அப்படின்னு யோசிச்சுட்டு.
பேசுறது நானு, நீ எதுக்கு மறக்கிற?
சரி விடு.
பச்சை மிளகாய் போடு, சரி வரமிளகாய் போடு, அப்புறமா கருவேப்பிலை, மல்லித்தழை, புதினாலாம் எடுத்துட்டு வந்து போடு. அப்போ மனம், புதினா கொஞ்சம் இருக்கு, அதை போட்டு நல்லா மணமா இருக்கும் சட்னி.
புதினாவுமா
மல்லித்தழை போடலைன்னா பரவாயில்ல, சும்மா புதினா இருக்கிறது எல்லாத்தையும் போட்டு விடு. நிறைய தக்காளி இருக்கு.
நீ எடுத்து கொடுத்தல அதான்.
தக்காளி ஒரு பக்கம் வதக்கி விட்டுறலாம். புதினா கொஞ்சம் நிறைய போடசு, இருக்கிற புதினாவில் அதை வச்சு என்ன செய்ய போற?
அப்புறம் என்ன, இதை இது சேர்த்தே போட்டுருவோம்.
பார்த்தீங்கன்னா பணியாரத்துக்கு மாவு ரெடி. சட்னிக்கு வந்து தாளித்து வதக்கி எடுத்து வச்சிருக்கு. இப்போ நம்ம பணியாரம் ஊற்றிடலாம். உப்பெல்லாம் போட்டு நம்ம கலந்து வச்சாச்சு. பணியாரத்தை ஊற்றி விட்டுறலாம். எண்ணெய் ஊற்றுவோம். எண்ணெய் ஊற்றி பணியாரத்தை மொறு மொறு மொறுன்னு வேக வச்சு எடுக்கணும். நல்லா ஒரு முக்கால் கரண்டிக்கு நல்லா பணியார கல்லில் எண்ணெய் வந்து சுருக்குன்னு நல்லா காஞ்ச உடனே இந்த மாதிரி ஊற்றிட்டு கொஞ்சம் அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. ஒரு ஒரு நிமிஷத்துக்கு மூடி வச்சிடலாம். அப்படியே திருப்பி போட்டு அவ்வளோதான். பணியாரம் வந்து இந்த மாதிரி வெந்திருக்கும். இப்போ எடுத்துடலாம். பணியாரம் சுட்டி எடுத்தாச்சு. ஒரு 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 தட்டு எடுத்துட்டேன். இங்கே பாருங்கள், எனக்கு வந்து கொஞ்சம் வீரத்தழும்பு வந்துருச்சு.
சாகசம்
என்னைக்காவது ஒரு நாள் இந்த மாதிரி தான் ஆயிடுது, என்ன பண்ணுறது? சரி, அதனால மாவு எடுத்து அசுமா பூசி விட்ருக்கா.
ஒன்றும் பண்ண முடியாது.
அதனால அது சரி. இந்த கையே பாருங்க, இங்கனக்குள்ள ஒன்று, இங்கன ஒன்று, இந்த இங்கன ஒன்று, இங்கன ஒன்று, இங்கன ஒன்று, ஐயோ எங்கெங்கெல்லாம் இங்கே பாருங்க.
எப்போ நான் ஸ்கூல் படிக்கும் போது ஆரம்பிச்சது அம்மாவோட கை தேடல் அப்படின்ட்டு.
இப்போ ரீசெண்டாக குக்கர்கிட்ட இப்படி போய் அங்கே இருக்கிறத எடுத்தேன்னா இங்கே பாரு எவ்வளோ பெருசாக கோடு போட்டுச்சு.
எனக்கெல்லாம் ஒன்றுமே இல்லைப்பா, எவ்வளோ நீட்டாக இருக்கும்.
திங்கிறவங்களுக்குலாம் வராது, சமைக்கிறவங்களுக்குலாம் வரும்.
அதுதான் திங்கிறவங்களுக்கு வராதாமா, சமைக்கிறவங்களுக்கு வருமா?
நான் சொல்லலை, கமெண்ட்ல சொல்கிறேன்.
அப்படி வந்துருச்சு. சட்னி அரைச்சிட்டியாஸ்மா?
இது காமிக்கிறேன்.
எடுத்துட்டா எடுத்துட்டா. கொஞ்சம் ஃபேன் போட்டுருவோம், ரொம்ப ஹீட்டாக இருக்கு.
ஆனால் நான் செய்கிற மாதிரி இல்லைம்மா.
ஆ ரொம்ப ஓவராக பண்ணுதுடி இந்த புள்ள. காரசாரமாக சுருக்குன்னு இருக்குடி. நல்லா இருக்கு. மாவு புளிக்காம இருக்கிறதுனால நம்ம கார சட்னி வச்சோம்னா சூப்பராக இருக்கும். மாவு புளிச்ச மாவாக இருந்துச்சுன்னா தேங்காய் சட்னி வச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும்.
ஆமாம், நான் ஆல்ரெடி 2-3 ரவுண்டு சாப்பிட்டேன், வயிற்றுல இடம் இல்லை. நீயே சாப்பிட்டு எனக்கு வேணாம்.
அதுக்கு முன்னாடி எங்கள் ஓடிடுச்சு.
நல்லா இருக்கா?
இந்தா போனால் போதும், கொஞ்சோண்டு வச்சுக்கோ.
நல்லா இருக்கா? நல்லா மேலே வந்து இதெல்லாம் மொறு மொறுன்னு இருக்குது. அடியில் பாருங்க மொறு மொறு இருங்க, மென்று காட்டுறேன்.
சைடில் தேங்காய் சட்னி வந்தால் நல்லா இருந்திருக்கும், மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டுக்கலாம்.
சூப்பர். இதே போல் நீங்கள் ஈவினிங் ஸ்நாக் பண்ணுறீங்க அப்படின்னா இதே மெத்தடில் அரைச்சி நம்ம தாளித்து கொட்டணும்ல, அது மாதிரி இல்லாமல் போண்டாவுக்கு எப்படி செய்வோமோ அது மாதிரி சீரகம், மிளகா, வெங்காயம் இது மட்டும் போட்டு கலந்து எண்ணெய் நிறையா போண்டா போடுற மாதிரி அப்படியே எடுத்து எடுத்து போட்டிங்கன்னா இதை விட வந்து சாஃப்டாக அப்படியே மொறு மொறுன்னு புசு புசு புசுன்னு இருக்கும்.
ஆமாம், ட்ரை பண்ணி பாருங்க.
ட்ரை பண்ணி பாருங்கள். நான் உங்களுக்கு வேணும்னா அடுத்த இது பூராத்துலேயும் நான் வந்து கடலைப்பருப்பு சேர்த்துட்டேன், அதனால் செஞ்சு காட்ட முடியல. இன்னொரு டைம் வேணால் உங்களுக்கு அது போல் செஞ்சு காட்டுறேன். சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள்.
கண்டிப்பாக
புளிப்பாக இல்லைன்னா எப்படி சாப்பிட்றதுன்னு நினைக்காதீங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா காரசாரமாக இது போல் சட்னியை அரைச்சி அதுலேயும் பச்சை மிளகாய், கடலைப்பருப்பு இதெல்லாம் சேர்ந்து இந்த மாதிரி சட்னியோடு சேர்ந்து சாப்பிட வேறு லெவலில் இருக்கும்.
சட்னி சைட் டிஷ்ஷாக அரைச்சிக்கிட்டா இன்னும் நல்லாயிருக்கும்.
ஒரு மழையெல்லாம் பெய்கிறப்போ சாயங்கால நேரத்தில் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்களேன், வீட்டில் இருக்கவங்க சொர்க்கமாக சாப்பிடுவாங்க. அதே போல் ஒரு பிரேக்ஃபாஸ்ட் வேணும் அப்படின்னு நினச்சாலும் நீங்கள் எந்திரிச்சதுமே டீ வைக்கிறப்போ அரிசியை ஊற வச்சிட்டிங்கன்னா ஒரு 8 மணியை போல் சூப்பராகவும் அரைச்ச உடனே நம்ம செஞ்சு கொடுத்துடலாம். ரொம்ப ஈஸியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டும் கூட. அதாவது ஸ்நாக்குக்கும் ரொம்ப நல்லது, பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் ஈஸியாக இருக்கும். சூப்பர் 2 in 1. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். மறந்துடாதீங்க, மறந்துடாதீங்க. அவ்வளோதான். அசு வேணுமா?
வேண்டாம், போதும், சாப்பிட்ட வரைக்கும் போதும்.
அவ்வளோதான். நான் மீதியை போய் சாப்பிட்றேன். நீங்களும் இது போல் செஞ்சு சாப்பிடுங்க. பாய்.
பாய்.